ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது கீதா. வாக்காளர் திருத்த மையம் அமைச்சர் காந்தி ஆய்வு. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்காளர் திருத்த மையம் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதனை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நவம்பர் நான்கு முதல் டிசம்பர் நான்கு தேதி வரை வாக்காளர் திருத்தம் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதன் பேரில் தமிழகத்தில் வாக்காளர் திருத்த மையம் நடைபெற்று இதனை தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கூடலூர் அரசு பள்ளி வளாகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த முகாம் நடைபெற்றது. முகாமை கைத்தறி மற்றும் துணி நூல்களின் துறை அமைச்சர் ஆர் காந்தி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, நூறு, நூற்றி ஒன்று ஆகிய நான்கு பூத்துகளுக்கு வாக்காளர் திருத்தம் பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை இதுவரை எத்தனை பெறப்பட்டது, இறந்தவர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கல் செய்தவை எத்தனை, திரும்ப பெறாத படிவங்கள் எத்தனை என அமைச்சர் காந்தி கேட்டறிந்தார். தினசரி பதிவுகளை முறையாக பதிவு செய்ய வேண்டும் என வாக்குச்சாவடி அலுவலரிடம் தெரிவித்தார். அப்போது வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் செல்வம், ஒன்றிய நிர்வாகிகள் சம்பத், பழனி, காண்டிபன், பிரகாஷ், கிளை நிர்வாகிகள் கார்த்தி, ஆனந்தன், பாபு, ஏழுமலை, ஆறுமுகம், ரமேஷ், சங்கர், மோகன், மணி, பாரதி ராஜா, குமார், தியாகராஜன், வெங்கடேசன், சுகுமார், குருபாதம் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
அப்போ அது கூட பரவாயில்ல. ஒரு பூத்து தான் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்கும். அது பிஎம் இருக்குது ஒன்று மட்டும், அது பிரச்சனை கிடையாது. அது ஊர் மட்டும் அது கூட காலைல போய் அவன் பணக்காரன் அது இருக்கிறது.
அது அது போலி பார்க்கணும் அது.
அது ஒன்று தானே நம்ம ஒன்றுத்துல கம்மி. அதுக்கு தான் கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் அது ஒன்று மட்டும் தான் கொஞ்சம் இது. அது தட்டி மற்றதெல்லாம் இது அது நம்ம பூத்தில் கூட ஏழு பர்சன்ட் தான்.